அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு முகமாற்று செய்வது எப்படி. முகமாற்றுன்னு சொன்னால் அந்த நபரை தன்னை மறக்கடிக்க வைத்து நமக்கு தேவையான விஷயத்தை நாம் பண்ணிக்கொள்வது தான் முகமாற்று வித்தைம்பாங்க. சரிங்களா? நம்ம பதிவை பார்க்க முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மாந்திரீகம் கிளாஸுக்கான வீடியோ வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாரும் என்ன செய்யுங்க, ஜாயின் பண்ணிவிடுங்க. விருப்பம் உள்ள நபர்கள் மாந்திரீகம் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் கால் பண்ணீங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. அடிப்படை ஒரு இடத்துலையுமே அந்த அடிப்படைகள் வந்து உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க, அதனுடைய சூட்சுமங்கள் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங் அடிப்படையாக ஒரு நபர் ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தாலும் அவருக்கு வந்து அடிப்படையில் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போயிருக்கோம். நீங்கள் வந்து தவறாமல் என்ன செய்யுங்க, அதில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வசிய மை, வசிய இயந்திரம், அதே மாதிரி வியாபாரத்திற்கான விஷயங்கள், இல்லை தொழிலுக்கான பிரச்சனைகள், இது எல்லாமே நம்ம வந்து மாற்றி கொடுத்துட்ருக்கோம். யாருக்கும் ஏதாவது தேவைப்பட்டனாலும் நம்மளை வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம இன்றைக்குள்ள பதிவுக்கு போயிடுவோம். பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகமாற்று வித்தை. முகமாற்று வித்தை எதற்கு நம்ம பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி தான் வச்சுடுங்க. நான் ஒரு சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி இருவரும் வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க. இப்போ அவள் வந்து ஒரு மனைவி தான் சண்டை போட்டு தாயார் வீட்டில் போயிருக்காங்க. இருந்துக்கிட்டு வரலை. இவங்க போய் எத்தனையோ தடவை கூப்பிட்ட வரைக்கும் வரல. ஏதோ ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் நீண்டுக்கிட்டே இருக்குது. அப்போ என்னென்னவோ பண்ணி பார்த்த பிறகும் என்ன செய்யலை, வரலை. அப்படின்னா என்ன செய்யலாம், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம். பண்ணும்போது அவங்க வந்து தன்னை மறந்து வருவாங்க. சரிங்களா? இது வசியத்தை போல தான், ஆனால் வந்து வசியத்தை விடவும் கொஞ்சம் பவர்ஃபுல். வசியம் வந்து அவருடைய நினைவோடு நம்மகிட்ட வருவாங்க, அது வந்து ஆசையோடு வரக்கூடியது. இது தன் சுயநலம், சுய நினைவே இருக்காது. அது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, தன் நினைவு இல்லாமல் அத்து போயிடும். சரியா? இது வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். இந்த இடத்துல சில இடத்துல கள்ளக்காதல் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏம்னா அங்கே போய் இருந்துக்கிட்டு இருந்தால் வரமாட்டேங்கிறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அது இது வந்து பெண்ணுக்கு மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது, ஆணுக்கும் பண்ணலாம். ஆணுக்கும் ஆணுக்கும் பண்ணலாம், பெண்ணுக்கு பெண்ணுக்கும் பண்ணலாம். யாருக்கு வேணுமோ இதை வந்து பண்ணிக்கலாம். எளிய முறை. சரியா? யார் வேணாலும் பண்ணலாம். இதுதான் பெரிய விஷயம். யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு பெரிய பூஜை போடணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிய முறையாட்டு பண்ணலாம். சரியா? பயன்படுத்துங்க. சரியா? ஆனால் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. சும்மா ஏதோ இதுக்காண்டி பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துனீங்க அது பிரச்சனை தான். நான் இன்னைக்கு வந்து எல்லா விஷயத்தையும் உண்மையாட்டும் ஓப்பனாகவும் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா என்னன்னு தான் சொன்னாலும் சில விஷயங்கள் வந்து பலிதம் சில பேருக்கு ஆகாது. அதான் நேர காலங்கள் வந்து நல்லா இருக்கும்போது அவனுக்கு தலையில் வந்து அவன் நல்ல எண்ணத்தோடு நல்ல விஷயத்துக்காண்டி பண்ணாம்னா கண்டிப்பாக பலிதமாகும். நீ வந்து என்னத்தையோ ஒன்றுக்காண்டி நீ பண்ணினீன்னா கண்டிப்பாக அது பலிதமாகாது. ஃபஸ்ட்டு விஷயம். சப்போஸ் பலிதம் ஆயிட்டு, ஏன்னா அது உனக்கு நேரம், நான் எனக்கு சூப்பரான நேரத்தில் நான் பண்ணிட்டேன் அப்படின்னா உன் நேரம் எப்போ நல்லா இல்லாமல் போவோ அப்போ வந்து நீ வந்து அழிவை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாகும். அதனால் வந்து பார்த்து பண்ணணும். ஏன்னு நல்ல காரியத்துக்கு பண்ணுங்கள். நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பதிவு அவ்வளோமே நல்ல காரியத்துக்கான பதிவுகள் தான் நான் கொடுப்பேன். சரியா? அதனால் வந்து பார்த்து பண்ணுங்கள். சரி, இதற்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கருங்கோழி முட்டை வாங்கிடணும். கருங்கோழி முட்டை ஒன்றை வாங்கி அதில் ஒரு சின்ன ஓட்டை, ஒரு தொலைன்னா இது ஒரு குண்டூசி கணத்துலேயே ஒரு ஆணியை வச்சு லைட்டாக ஒரு சின்ன ஓட்டை, தொலைத்தடிச்சா முட்டை உடஞ்சி போயிடும். அது கணக்காக்கி ஓட்டையை போட்டுக்கணும். ஓட்டையை போட்டுக்கிட்டு என்ன செய்யணும், அந்த ஓட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக விரிக்கணும். ஒரு மிளகு போகக்கூடிய அளவுக்கு அந்த ஓட்டை என்ன செய்யணும், கொஞ்சம் விரிஞ்சிருக்கணும். சரியா? அந்த அளவுக்கு என்ன செய்யணுங்க, அந்த ஓட்டையை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே இருக்க கருவை என்ன செஞ்சிடுங்க, எடுத்து வெளியே தட்டி அழகாக வெளியே எடுத்துடுங்க. வெளியே எடுத்து அந்த கருவை என்ன செஞ்சிடுங்க, இதாக்கிடுங்க. அதுக்கு அடுத்தால வந்து பள்ளி முட்டை. பள்ளி முட்டை நிறைய வீடுகளில் இருக்க. அந்த கிளாக்கை பார்த்தீங்கன்னா கிளாக்கு கடையிலையோ எங்கேயோ அந்த யூஸ் பண்ணாத இடம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து பள்ளி முட்டை கிடைக்கும். பள்ளிக்குள்ள முட்டை ஒன்று எடுத்துடுங்க. அந்த பள்ளி முட்டையும் நல்ல மிளகு, வீட்டில் நல்ல மிளகு தெரியும்ல, சாதா மிளகு கிடையாது, நல்ல மிளகு, கருப்பாக உருண்டையாக இருக்கும்ல அந்த நல்ல மிளகு. ஏன்னா மிளகுன்னு சொன்னாலும் அதுலேயும் ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நல்ல மிளகுன்னு தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. அந்த நல்ல மிளகு, வெண்கடுகு கடையில் கிடைக்கும். வெண்கடுகுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். சரியா? வெண்கடுகு. இந்த மூணையும் என்ன செய்யணும், அந்த கருங்கோழி முட்டை ஓடு இருக்குல்ல, முட்டையில் உள்ள கருவை நம்ம எடுத்துட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே என்ன செய்யறோம், அந்த பள்ளி முட்டையை போட்டோம், நல்ல மிளகு, வெண்கடுகு கொஞ்சோண்டு போட்டு என்ன செய்யுங்க, மெழுகு இருக்குல்ல, மெழுகு நம்ம இந்த கடையில் கிடைக்கும் மெழுகுன்னு கேட்டிங்கன்னா அடைக்கைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மெழுகு போட்டு என்ன செஞ்சிருங்க, அந்த ஓட்டையை அடைச்சிருங்க. அடைச்சிக்கிட்டு பேதன மந்திரம், பேதன மந்திரம் வந்து ஒன்று பார்த்து சொல்லுங்கள். பேதன மந்திரம், சரி, நான் அந்த பேதன மந்திரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இது வந்து பஞ்சாச்சார பேதனம், அதுக்குள்ள மந்திரம் நான் சொல்கிறேன். ஓம் அம் உம் மங் மவ நசிய, மவ மவ நசிய. சரியா? மவ நசிய. இந்த மவ நசியங்கிறதே வந்து பேதனத்துக்கான இதுதான். சரியா? அந்த காரியம் வந்து இதாக்கணும், மவ நசிய. சரியா? இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 1008 ஊர் அந்த இதுக்கு போடணும். எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்ன காரியம் நடக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நினச்சிக்கிடணும் மனசில்.
என்ன காரியம் முதல்ல நடக்கணுமோ அந்த காரியத்தை முதல்ல நினச்சிடணும். அதற்காக நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. முதல்ல என்ன செய்யணும்? கணபதியை தியானிக்காமல் எந்த செயல்லையும் செய்யக்கூடாது. கணபதி தியானம், குரு தியானம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அதுக்கு அடுத்தால் என்ன செய்யணும்? இஷ்ட தெய்வத்தை தியானம் பண்ணிக்கிடணும், குல தெய்வத்தை தியானம் பண்ணிக்கணும். வீட்டில் கன்னி தெய்வம் இருந்ததுன்னா கன்னி தெய்வத்தை தியானம் பண்ணிக்கிடணும். எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு தான் ஒரு காரியமே செய்யணும். நீங்கள் சும்மா வந்து ஏதோ நான் ஒரு மந்திரம் கொடுத்துட்டேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அது வந்து சில இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தப்பிடுவே, சில இடத்துல பிரச்சனைகளை உருவாக்கிறோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதுக்கும் பிறகு என்ன செய்றீங்க, அந்த மெழுகை வந்து அடைச்சி, அந்த முட்டையில் வந்து மெழுகை போட்டு அடைச்ச பிறகு என்ன காரியம் நடக்கணும் அந்த காரியத்தை நீங்கள் நினைக்கணும். இந்த நபர் எனக்கு வந்து வரணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அந்த காரியம் பர்ஃபெக்டாக நடக்கும். ரெண்டாயிரத்துக்கு அதுக்கும் பிறகும் சொல்கிறேன். சரி, அந்த முட்டை என்ன பண்ணணும்? முட்டையை நம்ம வந்து மந்திரம் ஓதி நம்ம வந்து முட்டையை வந்து கையில் வச்சு முட்டையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மந்திரம் ஓதி எல்லாம் முடிச்சாச்சு. முடித்து அந்த முட்டையை எந்த நபர் நம்ம பண்ணியிருக்கோமோ, எந்த நபருக்கு நம்ம பண்ணியிருக்கோமோ அந்த நபருடைய வீட்டு வாசலில் கொண்டு புதைச்சி போடணும். சரியா? கொஞ்சம் இல்லை இப்போ அவங்க வீட்டுக்கு நேருக்கு புதைக்க முடியலன்னா காம்பவுண்ட் சைடோடி, இல்லை அந்த நபர் வந்து எப்பவுமே நடமாடணும் அந்த இடத்துல. இப்படி நீங்கள் புதைச்சி போடும்போது இந்த காரியம் வந்து சக்ஸஸாக நடக்கும், முகமாற்று ஏற்படும். நீங்கள் என்ன காரியம் சொல்லி முகத்தை மாற்றுனீங்களோ, எனக்கு வந்து இன்னாருடைய என்ன இப்போ வந்து அதுக்குள்ள விஷயத்தையும் சொல்லி தரேன். இப்போ வந்து அந்த நபர் வந்து அவங்க எண்ணத்தை மறந்து என் எண்ணத்தோடு என் பின்னாடி வரணும். எனக்கு அதே மாதிரி இந்த நபர் வந்து வேறு ஏதாவது, இந்த நபர் வந்து எனக்கு இந்த காரியத்தை முடிச்சு தரணும், இல்லை இந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை உருவாகணும், இல்லை இவ வந்து இவரை விட்டு பிரிஞ்சு போகணும், இல்லை அவர் வந்து இவளை விட்டு பிரிஞ்சு போகணும், இல்லை இவ வந்து இது வந்து நிறைய இடத்துல இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல பிள்ளைக்கு மனசையோ இல்லைன்னா மனசை அந்த பையனுக்கு மனசையோ மாற்றுறதுக்கு இந்த விஷயம் பண்ணுவாங்க. வீட்டுக்காரங்களே பண்ணி அவங்க வீட்டுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. எதுக்குன்னா அந்த நபருடைய எண்ணங்கள் வந்து வேற எங்கேயா இருக்கும். அப்போ அவனுக்கு எண்ணத்தை வந்து என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாத சூழ்நிலையில் அப்போ இதை பண்ணி என்ன செய்வாங்க, பக்காவாக போட்டுருவாங்க. போடும் பொழுது அந்த நபர் வந்து அதுக்கு பிறகு இன்னார் பேச்சு கேட்கணும்னா அந்த ஆளுக்கு பேச்சை மட்டும்தான் கேட்கும். அந்த ஆள் பேச்சு மட்டும்தான் அவங்களுக்கு வேத வாக்காக இருக்கும். அவங்கள மீறி எந்த ஒரு செயலும் பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து இதில் பண்ணலாம். இதில் நான் ஒரு பேசிக்கான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பேசிக்கான ரொம்ப ஆழமாக சொல்லாமல் கொஞ்சம், ஆனால் விஷயம் இதுதான். அதை வந்து என்ன நிறைய விஷயத்துக்காண்டி நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சரியா? சரி நண்பர்களே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு, சரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எப்பவும் பாருங்கள். நான் இதை வந்து முதல்ல சொல்லணும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்ம மக்கள் தானே எல்லாரும். நீங்கள் வந்து தயவுசெய்து வீடியோ வந்து எப்போவுமே ஸ்கிப் பண்ணாங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ புரியாது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க, முடிஞ்சுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வியூ ஏறும். சரியா? நான் சும்மா எங்களுக்கு வந்து சில வீடியோவில் சொல்லுவாங்க, அது வந்து எங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னா எங்களுக்கு மனசு பொங்கிரும் அப்படி. அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வீடியோ வந்து நீங்கள் ஒருத்த பார்க்குறதும் 4 பேர் பார்க்க கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அப்போது வந்து நீங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடும்போது கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் வியூ போகும், கொஞ்சம் முன்னாடி வரும். இப்படி ஒரு பிரச்சனைக்காண்டி ஒருத்தங்க சர்ச் பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோ என்ன செய்யும், கொஞ்சம் மேலே வரும், முன்னுக்கு வரும். முன்னுக்கு வரும்போது அந்த நபருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மற்ற இடங்களில் போய் ஏமாற மாட்டாங்க. நிறைய இடத்துல ஏமாற்று நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அதை நம்ம வரக்கூடிய பதிவுகளில் நான் உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள்லாம் நான் சொல்லி தரேன். சரி நண்பர்களே, நன்றி.